ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இளங்குமரனார் புக்கு, ஓகேவா? ஸோ நிறைய டைம் சொல்லியிருப்பேன், லைவ் வைவா கிளாஸ்லேயுமே சொல்லியிருப்பேன். ஸோ இளங்குமரனார் புக்கில் ஃபஸ்ட்டு 78 பேஜஸ் அப்படிங்கிறது நல்லா படிச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ அதில் எழுத்து சொல் அப்படிங்கிறதெல்லாம் வரும். ரெண்டு டாபிக் கண்டிப்பாக கவர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ கொஷின் கேட்குறாங்க கேட்கல அப்படிங்கிறத தாண்டி படிச்சுக்கலாம், ஓகேவா? ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டில் எழுத்து அப்படிங்கிறதுல என்ன உங்களுக்கு கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, ஓகேவா? ஸோ எல்லாமே விதிகள் ரிலேட்டடானது எல்லாமே இதில் கவர் ஆயிரும். அண்டு ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது அது தனி, அந்த விதிகள் வந்து இதோட மேட்ச் ஆகுற மாதிரி இருக்காது. ஸோ இது வந்து எல்லாமே புதுசாக தான் இருக்கும், ஓகேவா? ஸோ இதை வந்து பார்க்கலாம். அண்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத கீழே சொல்லிடுங்க, ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ பழமொழி 400 நம்ம பார்த்துட்ருக்கோம், அது ஒன் சைட் போயிட்டே இருக்கும். ஸோ அது 400 முடித்து தந்துடுவேன். வேறு வந்து தமிழில் இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் இருந்தால் நான் எடுத்து கொடுக்குறேன். ஃபைன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருப்பாங்க? தமிழ் மொழியில் நெடுங்கணக்கில் வரும் முதல் எழுத்து உயிர் முயற்சியாய் பிறக்கும் எழுத்துக்களுள் வாயை திறந்த அளவிலே ஒலிக்கும் குற்றெழுத்து, அக்ரிணை பன்மை பெயர் இரு, அக்ரிணை பன்மை வினைமுற்று விகுதி, ஆறாவதன் பன்மை உருபு, பெயரெச்ச வினையெச்ச வியங்கோள் விகுதி. ஸோ இந்த மாதிரி எல்லா நம்ம வந்து யூஸ்வலாக படிப்போம்ல இலக்கண குறிப்பில், அது எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. அதுதான் இங்கே பெருசாக இருக்கும், ஓகேவா? ஸோ ஓகே, நம்ம டேரெக்டாக மெயின் பாயிண்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அகச்சுட்டு அப்படிங்கிறது. ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு இருக்கும். ஆ இ உ ஸோ எனும் எழுத்துக்கள் சொற்களுக்கு உள்ளேயே நின்று பொருளை சுட்டி காட்டுமாயின் அப்பொழுது அவ்வெழுத்துக்கள் அகச்சுட்டு அப்படின்னு கூறப்பெறும், ஓகேவா? ஸோ அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அகச்சுட்டு அப்படின்னா அந்த ஆ இ உ ஸோ இந்த எழுத்துக்களை நீக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மீதி இருக்கிறது பொருள் தராது, ஓகேவா? ஸோ அதுதான் வந்து அகச்சுட்டு எனப்படும். ஸோ உள்ளேயே இருந்து அதில் பொருள் தர்றது தான் அகச்சுட்டு. எடுத்துக்காட்டு தான் அவன், இவன், உவன் எல்லாம். ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு தெரியும், ப்ராப்ளம் இல்லை. அகல உரை அப்படிங்கிறது என்னன்னா விரித்துரைக்கிறது, விரித்து உரைக்கிறது. ஸோ அகலம் அப்படின்னு சொல்லி அந்த பெயர்லேயே இருக்குது இல்லையா? அப்போ இலக்கணமும் இலக்கியமும் எடுத்து காட்டி பொருள் விரித்துரைக்கும் சிறப்புரையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா அகல உரை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஓகேவா? ஸோ பெயர்லேயே மோஸ்ட்லி நமக்கு அந்த மீனிங் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். ஆல்ரெடி நம்ம இலக்கணம் அப்படிங்கிறது நிறைய படிச்சிருக்கிறோம், அதனால பெருசாக இது அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து அகவினா. ஸோ அகச்சுட்டு அப்படிங்கிறது எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும் அகவினா. ஸோ சொற்களுக்கு உள்ளேயே இருந்து வினா பொருளை தர்றதை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அகவினா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தா எவன், யாது, ஏது, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம்பிள்.
ஸோ இதில் வந்து அந்த வினா சொற்கள், வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஏ, யா, ஏ இல்லையா? நமக்கு தெரியும் 5 வகையான வினா எழுத்துக்கள் இருக்கும் அப்படின்னு. ஸோ அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். ஓகே, ஸோ இந்த ஏ, யா, ஏ இதெல்லாம் நீக்குனா மீதி இருக்கிற சொல் வந்து பொருள் தராது. அதனால தான் இதை வந்து சொல்லுக்கு உள்ளே இருந்து வினா பொருளை தர்ற சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அகவினா. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகம் என்பதற்கு சிறப்பு விதி. ஸோ நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம், இந்த அங்கை அப்படிங்கிறதெல்லாம் ஸ்கூல் புக்ஸில் இருக்கும். ஸோ அது என்ன விதியில் வருது அப்படிங்கிறது இது வரைக்கும் மேபி தெரியாமல் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இதில் தெரிஞ்சுக்கலாம். அகம் எனும் உள்ளிட பெயர் முன் ஸோ செவி, கை எனும் சினை பெயர்கள் வந்தால், ஓகேவா? இப்போ செவி அப்படிங்கிறது காதை குறிக்கும், கை அப்படிங்கிறது நம்ம கையை குறிக்கக்கூடியது. அப்போ அகம் முன்னாடி வந்து அதுக்கு இந்த பக்கம் செவியும் கையும் வந்துச்சுன்னா எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி சினை பெயர்கள் வந்தால் நிலை மொழியில இறுதியில் இருக்கிற மகரம் அப்படிங்கிறது வன்மைக்கு இனமாக திரிதலே அன்றி நடுவில் நின்ற ககர மெய்யும் அதன் மேலேறிய அகர உயிரும் கெடும். ஓகே, ஸோ ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ எக்ஸாம்பிள் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு அகம் கூட்டல் செவின்னு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த விதி எதுவுமே தெரியாமல் போட்டோம் அப்படின்னா அகஞ்செவி அப்படின்னு சொல்லி போடலாம், இல்லை அகம் செவி அப்படின்னு சொல்லி எழுதுவோம். பட் விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த அகம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி செவி இல்லைன்னா கை. ஸோ செவி கை ரெண்டுமே சினை பெயர் தானே. இந்த மாதிரி பெயர் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மகரம் அப்படிங்கிறது கெட்டுருமாமா. ஓகேவா? மகரம் கெட்டு இங்கே முன்னாடி என்ன இருக்குது? சே கா இல்லையா? இச்சு கூட்டல் ஏ இக்கு கூட்டல் ஏன்னு இருக்குது. ஸோ அந்த சாக்கு இனமான எழுத்து இந்த இடத்துல வரும். அதே மாதிரி இந்த ககரம் அப்படிங்கிறதும் இந்த கா இருக்கு இல்லையா? ஸோ காவும் கெட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ இது ரெண்டுமே கெட்டு இதுக்கு இனமான ஒரு எழுத்து இங்கே வந்து அஞ்செவி அப்படின்னு சொல்லி புணருது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஃபைன். அதே மாதிரி தான் இந்த கை, அகம் கை அப்படிங்கிறதும் ஸோ அகம் கூட்டல் கைன்னு கொடுத்துருக்காங்களே, இந்த மகரம் அப்படிங்கிறது கெட்டு இந்த காக்கு இனமான எழுத்து இங்கே புணரும். அண்ட் காவுமே இந்த கா வந்து கெட்டுரும். அப்போ அங்கை அப்படின்னு சொல்லி புணரும். ஓகேவா? ஸோ இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதுக்கான கண்டிஷன் தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகம் முன் கண் அகம் முன் கை செவி இது ரெண்டும் வந்துச்சுன்னா இது இப்படி திரியும் அப்படிங்கிறது தான் இதோடது. கை செவி கைவரின் இடையென கெடும். ஓகேவா? ஓகே, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அகம் கூட்டல் கண், அகம் கூட்டல் தன், அகம் கூட்டல் சிறைன்னு சொல்லி மூணாக கொடுத்துருக்காங்க. அகம் முன்னர் செவி கை வரின் இடையென கெடும், இது முன்னாடி பார்த்தது. இங்கே பாருங்க, அகம் முன்வரும் கண் தன் சிறை என்பனவும் இதே மாதிரி தான் திரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அகம் அப்படிங்கிறதுல கா வந்து கெட்டுரும், ஸோ இம் வந்து அந்த மகர மெய்யானது அதுக்கு முன்னாடி நிலைமொழியில் இருக்கிற எழுத்துக்கு இனமான எழுத்தாக திரியும். ஓகேவா? அப்படி திரியும் போது இது எப்படி மாறும்? அங்கன் அப்படின்னு அகங்கண் அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ இது வந்து அந்தன் அப்படின்னு மாறுது. அண்ட் இது வந்து அஞ்சிறை அப்படின்னு சொல்லி மாறுது. ஓகேவா? அப்போ அங்கணர், அந்தணர், அஞ்சிறை, தும்பி அப்படிங்கிற மூணும் வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியம். அப்போ அகம் முன் வரும் கண் தன் சிறை என்பனவும் இதே மாதிரி தான் புணரும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து அகன். அகன்ற எனும் பொருளில் வரும் பெயரெச்சம். ஓகேவா? அகன்மனை, அகன் நிலம் இதெல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அங்கு சாரியையின் ஈறு திரிதல். அக்கு சாரியையின் ஈறு திரிதல். ஸோ எவ்வகைப்பட்ட பெயர் முன்னும் வல்லெழுத்து வருமிடத்து அக்கின் இறுதி குற்றியலுகரம் முடிய தோன்றாது. அதனால் பற்றப்பட்ட வல்லெழுத்தாகிய மெய் தனக்கு மேல் நின்ற மெய்யோடும் கெடும். ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும் பாருங்க. ஸோ குன்றத்து கூகை அப்படிங்கிறது இந்த தூ இக் இது ரெண்டும் கெட்டு குன்ற கூகை அப்படின்னு சொல்லி மாறிடுது. ஓகேவா? வல்லெழுத்தாகிய மெய் தனக்கு மேல் நின்ற மெய்யோடு கெடும். ஓகே, எதனால அப்படின்னா வல்லெழுத்து வருமிடத்து அக்கின் இறுதி குற்றியலுகரம் முடிய தோன்றாது. ஸோ குன்றத்து அத்து அப்படின்னு சொல்லி வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வர்றது அது வந்து திரிஞ்சிரும். அந்த இத்து அப்படிங்கிறது திரிஞ்சு அந்த மெய் எழுத்து மட்டும் அந்த இடத்துல வரும். ஓகே, ஸோ அப்போ குன்ற கூகை அப்படின்னு வருது. அதே மாதிரி இங்கே மன்றத்து அத்து வருதா, அப்போ அந்த இத்து அப்படிங்கிறது கேன்சல் ஆயிரும். ஸோ மன்ற பண்ணை அப்படின்னு சொல்லி வரும். இதுதான் அக்கு சாரியையோட ஈறு திரிதல். ஈறு அப்படின்னா அந்த கடைசி அத்து அப்படிங்கிறது இங்கே தானே வருது. ஸோ அது கெட்டு அப்படி தோன்றுது. அடுத்தது அசைநிலை ஓகாரம். ஸோ செய்யுளின் ஈற்றில் ஓகாரம் அசையாக நிற்பது. எடுத்துக்காட்டு கேண்மினோ அப்படிங்கிறது. அடுத்தது அசை நிலை அளபடை. ஸோ அசை கோடர் பொருட்டு கொண்டதோர் அளபடை. ஓ ஓ இனிதே எமக்கின் நோய் செய்த கண் தா ஆ மிதற்பட்டது. ஸோ இது வந்து ஒரு திருக்குறள். இதில் வந்து இந்த அசை நிலை அளபடை அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அசை கோடர் பொருட்டு கொண்டதோர் அளபடை. ஜஸ்ட் இது மட்டும் இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அது என்பதற்கு சிறப்பு விதி. ஸோ அது எனும் சுட்டு பெயரின் முன் வருமொழியாகிய வருகிற அன்று என்னும் எதிர்மறை குறிப்பு வினைமுற்று செய்யுளில் ஆன்று என முதல் நீளும். ஸோ இதுவுமே எடுத்துக்காட்டு பார்த்தா நல்லா புரியும். ஸோ அது கூட்டல் ஆன்று அப்படின்னு வர்றது வந்து அதான்று அப்படின்னு சொல்லி இதாகும். ஓகேவா? ஸோ அது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அன்று அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அந்த அதில் இருக்கிற அந்த தா இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஆகாரம். ஓகேவா? அதான்று, ஆன்றாம் தூக்கின் ஆன்று அப்படின்னு சொல்லி புணரும். அப்போ அது கூட்டல் அன்று அதான்று. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அத்து சாரியையின் திரிவு. ஸோ அத்து சாரியையின் அகரம் அகர வீற்று சொல்முன் கெடும். ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா மகத்து கை அப்படிங்கிறது. அப்போ அத்தின் அகரம் அகரமுனை இல்லை. ஓகேவா? அகர வீற்று சொல்முன் கெடும் மகத்து கை.
ஸோ அத்து அப்படிங்கிறது வரும் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்தில் ஆங்கு எனும் இடைச்சொற்கள். ஸோ அந்தில் ஆங்கு இப்படி இந்த ரெண்டு இடை சொற்களும் அசைநிலை பொருளாகவும் இடப்பொருளாகவும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இடப்பொருளாகவும் அசைநிலை சொல்லாகவும் வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தில் ஆங்கு. ஸோ இது வந்து கேட்கலாம். ஓகே, ஸோ இடைநிலை பொருளாகவும் அசைநிலை சொல்லாகவும் வருவது எது அப்படின்னா அந்திலும் ஆங்கும். இது வந்து இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகே ஓகே இப்போ இதில் பாருங்கள், அந்தில் கழலினன் கச்சினன். ஸோ இது வந்து அசைநிலை. வறுமே சேயிழை அந்தில் கொழுநர் காணிய, இது வந்து இடம். ஸோ அந்தில் அப்படிங்கிறது இதில் வந்து அசைநிலை அப்படிங்கிறது இதில் வந்திருக்கு. அண்ட் இதில் வரக்கூடிய அந்தில் வந்து இடப்பொருளில் வந்திருக்கு. ஓகேவா? அதே மாதிரி ஆங்க திறனல்லால் கலர அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து அசைநிலையில் வந்திருக்கு. அண்ட் ஆங்காங்காயினும் ஆக, ஸோ இதில் வந்து இடப்பொருளில் வந்திருக்கு இந்த ஆங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான கண்டிஷன். ஸோ அப்போது எதில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா அசைநிலை பொருளாகவும் வரும், இடப்பொருளாகவும் வரும். ஓகே, ஸோ அப்போ இந்த கண்டிஷனை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அடுத்தது அம் எனும் இறுதி உணர்த்தும் பொருட்கள். ஸோ அம் எனும் இறுதி வினைமுதற் பொருளையும் செய்யப்படு பொருளையும் கருவி பொருளையும் உணர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எச்சம் இது வந்து வினை முதற் பொருள், தேட்டம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், நோக்கம் அப்படிங்கிறது கருவி பொருள். ஓகேவா? ஸோ எச்சம்னா என்ன? வினை முதற் பொருள். தேட்டம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். அண்ட் நோக்கம் அப்படிங்கிறது கருவி பொருள். ஓகே, ஸோ இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அம் அப்படிங்கிறது எதை எதை உணர்த்துது அப்படின்னா வினைமுதற் பொருளையும் உணர்த்தும், செய்யப்படு பொருளையும் உணர்த்தும், கருவி பொருளையும் உணர்த்தும். ஸோ தேட்டம் அப்படிங்கிறது ஒரு செய்யப்படு பொருள் வகையை சார்ந்ததுதான் இல்லையா, அதுதான். அண்ட் நோக்கம் அப்படிங்கிறது கருவி, அண்ட் எச்சம் அப்படிங்கிறது வினை முதற். Okay fine. Next வந்து அம்மை என்னும் இடைச்சொல். ஸோ அம்மை எனும் இடைச்சொல் உரையசை பொருளதாகியும் கேளும் என்ற ஏவர் பொருளதாகியும் வரும். ஓகே, அது மற்றம்ம அப்படிங்கிறது உரையசை. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அம்ம வாழி தோழி, இதில் ஒன்று சொல்வேன் கேள் என்னும் ஏவர் பொருளதாய் வந்தது. அம்ம உரையசை கேண்மின் என்றாகும். ஸோ இந்த கண்டிஷன் இது ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், ஜஸ்ட் அந்த பிரித்து எழுதுக மட்டும் கொஞ்சம் கான்செப்ட் ஓரியன்டாக போனால் போதுமானது. ஓகேவா? ஓகே, ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மின் இறுதியாகிய மகரமை காசா தாப்பாக்கள் வருமொழியாக வந்த காலத்து தன் வடிவு திரிந்து ஞா நா நாக்களாகும். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா இப்போ புளியம். ஓகேவா? புளியம், அப்போ அம் அப்படிங்கிற விகுதி வருதா? ஸோ புளியம் அம் வருது, இதுலேயும் புளியஞ்செதில் அம் வருது, இதுலேயும் புளியம் அப்படிங்கிறது அம் வருது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன வருது நமக்கு? கோடு செதில் தோல். ஸோ கசட தபர அப்படிங்கிறது தானே வருது. ஸோ இவை வரும்போது தன் வடிவு திரிந்து அது என்னவா மாறும் அப்படின்னா ஙா ஞா அப்படின்னு மாறும். ஓகேவா? ஸோ கா வந்துச்சுன்னா ஞா வரும், சா வந்துச்சுன்னா ஞா வரும், தா வந்துச்சுன்னா நா வரும். ஓகேவா? அதுக்கு இனமான எழுத்துக்கள் அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது புலிக்கோடு அப்படிங்கிறது புளியங்கோடு அப்படிங்கிறது புளியங்கோடு அப்படின்னு மாறுது. புளியம் செதில் அப்படிங்கிறது புளியஞ்செதில் அப்படின்னு மாறுது. புளிந்தோல் அப்படிங்கிறது புளியந்தோல் அப்படின்னு மாறுது. ஓகேவா? ஸோ இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கேட்கலாம். அடுத்தது அல்வழி புணர்ச்சி. வேற்றுமை அல்லாத வழி புணர்வது அல்வழி புணர்ச்சி. ஸோ அது வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை நமக்கு தெரியும். இவை வந்து தொகைநிலை தொடர்கள் இல்லையா? ஸோ இந்த 5 தொகைநிலை தொடரும் 9 தொகாநிலை தொடருமாக. ஸோ நமக்கு புக்கில் வந்து 6 தொகைநிலை தொடர்கள் கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, வேற்றுமை அல்லாத வழியில் புணர்ந்தால் அதுதான் வந்து அல்வழி புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் இது ஒரு 9, இங்கே வந்து 5 வரும். ஸோ 5ம் 9ம் சேர்ந்து மொத்தம் வந்து இந்த அல்வழி புணர்ச்சி அப்படிங்கிறது 14 வகையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அல்வழி புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னா 14 வகைப்படும். அப்போ தொகைநிலை தொடர் என்னெல்லாம் அப்படின்னா, தொகைநிலை தொடர் நமக்கு இதில் வந்து 5 வகை கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பாருங்கள், கொல் யானை. ஸோ கொல்லும் யானை, கொல்லுகின்ற யானை, கொன்ற யானை. ஸோ 3 காலத்துக்கும் வரும். அப்போ முக்காலத்தையும் உணர்த்தினாலே அது வந்து வினைத்தொகை கேட்டகரியில் வந்துடும். கருங்குதிரை. ஸோ கருமை கூட்டல் குதிரை, அப்போ அது பண்பு தொகை. அடுத்தது பனைமரம். ஸோ சிறப்பு பெயர் முன்னாடி வந்திருக்கு, பொது பெயர் பின்னாடி வந்திருக்கு. அப்போ இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. மதிமுகம். ஸோ மதி போன்ற முகம் இல்லையா? போன்ற அப்படிங்கிற ஓம உருவு மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது ஓமை தொகை. கபில பரணர். ஸோ கபிலரும் பரணரும், அப்போது உம் விகுதி, அப்போது உம்மை தொகை. கருங்குழல். ஸோ கருங்குழல் அப்படிங்கிறது அன்மொழி தொகை. இந்த கூந்தலை வந்து சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி கருங்கூந்தல் அப்படின்னு சொல்லி. அப்போ பெரிய மீசை வந்தார், முறுக்கு மீசை பேசினார், அந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது கோட்வேர்ட் மாதிரி சொன்னோம் அப்படின்னா அதை வந்து அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னு சொல்லி தெரியும். ஸோ இதுதான் வந்து தொகைநிலை தொடர்கள். ஸோ தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வளவன் வந்தான். ஸோ வளவன் அப்படிங்கிற பெயர்ச்சொல் அப்படிங்கிறது வந்தான் அப்படிங்கிற வினைமுற்றோட முடிவடையுது. ஸோ இதில் வந்து எழுவாய் வந்து வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து எழுவாய் தொடர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முருகாவா அப்படிங்கிறது இது தெரியும். நண்பாவா, வேலாவா, கந்தாவா. ஸோ இப்படி சொன்னோம் அப்படின்னா விழித்தொடர். அடுத்தது வந்தாள் கோதை. ஸோ வந்தாள் அப்படிங்கிற வினைமுற்று கோதை அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிவடைஞ்சிருக்கு. அப்போ இது வந்து தெரிநிலை வினைமுற்று தொடர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிவன். ஸோ பொன்னிவன் அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று தொடர். வந்த பொன்னி அப்படிங்கிறது ஸோ வந்த பெயரெச்சம், வந்து போனான் ஊ வினையெச்சம். மற்றொன்று, மற்ற அப்படிங்கிறது இடைச்சொல். நனி பேதை, நனின்னு வந்தாலே உரிச்சொற்றொடர் தான். பாம்பு பாம்பு அப்படிங்கிறது அடுக்கு தொடர். ஸோ அடுக்கு தொடரில் ஒரு சொல் வந்து எத்தனை முறை அடுக்கி வரும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். மேக்ஸிமம் எத்தனை முறை வந்து அடுக்கி வரும் அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள்.
அடுத்தது அல்வழியில் குற்றியலுகரத்தின் முன் வல்லினம் புணர்தல். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 கூட்டல் தலை 6 தலை. ஸோ நமக்கு தெரியும் 6 அப்படின்னு. ஸோ இது வந்து 2 எழுத்து நெடில் எழுத்தை தொடர்ந்து அந்த குசுடு துபுரு அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அது வந்து நெடில் தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுதான். அடுத்தது எஃகு கூட்டல் பெரிது அப்படின்னா எஃகு பெரிது, அது அப்படியே தான் வரும், ஆயுத தொடர். வரகு கூட்டல் சிறிதுனா வரகு சிறிது, ஸோ உயிர் தொடர். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வன்தொடர் ஒளிந்த 5 தொடர் குற்றியலுகரத்தின் முன் வருகிற வல்லினம் அல்வழி புணர்ச்சியில் இயல்பாகும். ஸோ அது இயல்பாக புணரும் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், மென்தொடர், இடைத்தொடர். ஸோ இந்த கேட்டகிரியில் வர்றது எல்லாமே இயல்பாகவே புணர்ந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது அல்வழி புணர்ச்சி. ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்போம், வேற்றுமை அல்லாத வழியில் புணர்ந்தால் அதுதான் அல்வழி புணர்ச்சின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அளன் அப்படிங்கிறதுக்கு சிறப்பு விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அளன் எனும் சொல்லின் நகர வீறு கெட வல்லெழுத்து மிக்கு முடியும். ஓகேவா? நகர வீறு. ஸோ அளன் கூட்டல் குடம் அப்படின்னு முடியுது. இது வந்து இன் அப்படிங்கிறது கெட்டுரும், கெட்டுட்டு முன்னாடி இருக்கிறதுக்கு இன எழுத்து அப்படிங்கிறது வல்லெழுத்து மிக்கு அது வந்து புணருது. அப்போ அழக்குடம் அப்படின்னு சொல்லி வருது. ஓகேவா? அப்போ அளனில் நகர ஈறு கெட்டு வல்லெழுத்து மிக்கு புணரும். அடுத்தது அளபடை. ஸோ அளபடை கான்செப்ட் நமக்கு தெரியும். செய்யுள்ள ஓசை குறைஞ்சி வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஓசையை நிறைவு செய்கிறதுக்காக உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தமக்குரிய ஒலி அளவில் இருந்து மிகுந்து ஒலிக்கிறது தான் நம்ம அளபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அளபடை அப்படிங்கிறது நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிற பொருளில் வரும். ஸோ உயிரெழுத்து அளபெடுத்தா அது உயிரளபடை, ஒற்றெழுத்து அளபெடுத்தா ஒற்றளபடை. அப்போ அளபடை அப்படிங்கிறது மாத்திரை மிகுதல் அப்படிங்கிற பொருளில் வருது. ஸோ இது இல்லாமல் இது வந்து இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, அசைநிலை அளபடை அப்படிங்கிற சில கேட்டகரிஸும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இன்னிசை, சொல்லிசை, இசை நிறை அளபடை அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கில் படிப்போம் இல்லையா? ஓகே, ஸோ இங்கே அசைநிலை அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இப்போ அளவு கடந்து ஒலிக்கும் எழுத்துக்கள். ஸோ இசைத்தலும் அழைத்தலும் பண்டம் மாற்றுதலும் ஆகிய விடத்து உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் தமக்கு சொல்லிய அளவை கடந்து ஒலிக்கும். ஓகேவா? ஸோ இசைத்தல், அழைத்தல், அதோட ஓசைக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அதை பொறுத்து இது வந்து ஆல்ரெடி இருக்க வேண்டிய அளவை தாண்டி ஒலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அக்கிய ஈ. ஸோ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியல் இகரம். இவ்விகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையில் குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். ஸோ இதை தான் வந்து குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்காகிய ஊ. ஸோ குற்றியல் உகரம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உருகம். ஸோ இது வந்து உகரம், ஓசை குறுகி ஒலிக்கும் உகரம் தான் குற்றியல் உகரம். இது தன்னோட ஒரு மாத்திரையிலேருந்து குறைஞ்சி அரை மாத்திரையாக ஒலிக்குது. ஸோ இதுவும் எத்தனை வகையாக இருக்குது அப்படின்னா 6 வகையாக இருக்குது. அடுத்தது அக்கிய ஐ.
ஐகார குறுக்கம். ஸோ அக்குதல், குறைதல். ஓகேவா? ஐகாரம் அப்படிங்கிறது தனக்குரிய 2 மாத்திரையிலேருந்து குறைஞ்சி ஒலிக்கும் இடத்து ஐகார குறுக்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இது வந்து நம்ம ஐகார குறுக்கம்னு தனியாக தலைப்பில் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இது வந்து தெரியும் ஸ்கூல் புக்கில். ஸோ முதல், இடை, கடை அப்படின்னு 3 இடத்துலையுமே இந்த ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது வரும். அண்டு முதல் இடத்துல வரும்போது அதோட மாத்திரை அளவுலேருந்து 1.5 மாத்திரையாக ஒலிக்கும் இல்லையா? ஸோ இடை கடையில் வந்து ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அடுத்தது ஔகார குறுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லின் முதலில் மட்டும்தான் வரும். அப்போ வரும்போது 2 மாத்திரையிலேருந்து ஒரு மாத்திரையாக குறைஞ்சி ஒலிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனிநிலை. ஸோ ஆயுத குறுக்கம். ஆயுதம் வந்து தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைஞ்சி ஒலிக்கிறது தான் ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மகர குறுக்கம். ஸோ மகர குறுக்கம் அப்படின்னு இதுவுமே அரை மாத்திரையிலேருந்து குறைஞ்சி கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதை தான் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பணம் கிடைத்தது அந்த மாதிரி இதில் வரக்கூடியது. அடுத்தது அக்கேனம். ஸோ உயிரெழுத்து வரிசையின் இறுதியில் வரும் புள்ளி வடிவான எழுத்து தான் அக்கேனம், அதாவது ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அக்ரிணையில் பால் பொது பெயர். ஸோ தூ எனும் ஒருமை விகுதியை ஆயினும் வை, ஆ, கள் எனும் பன்மை விகுதிகளை ஆயினும் பெறாது வரும் அக்ரிணை பெயர்களெல்லாம் அகத்திணை ஒன்று பல எனும் இருபார்க்கும் பொது பெயர்களாக வரும். ஓகேவா? ஸோ இவை பால்பகா அக்ரிணை பெயர்கள் எனவும் அக்ரிணையில் பெயர் எனவும் கூறுவர். அப்போ இப்போ வந்து தா இந்த வந்தது அப்படிங்கிற ஒருமை விகுதியாக இருந்தாலும், இல்லை வை, அவை, அது, அவைகள் இப்படின்னு பன்மை விகுதியாக வந்தாலும் அந்த அக்ரிணை பெயர் எல்லாமே பொதுவாக தான் வரும். ஓகேவா? இந்த இப்போ அக்ரிணையில் ஒன்று பல அப்படின்னு சொல்லி இரு பாலுக்குமே பொதுவாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யானை வந்தது அப்படின்னா யானை வந்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மரம் வளர்ந்தது அப்படிங்கிறத மரம் வளர்ந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. கண் சிவந்தது அப்படின்னா கண் சிவந்தன. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒருமை பன்மை வேறுபாடு இல்லாமல் அக்ரிணையில் இப்படி கூட வரும். இதை வந்து பால் பகா அக்ரிணை பெயர்கள்னும் அக்ரிணையில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு கண்டிஷன். நெக்ஸ்ட் வந்து அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை பெயர்கள். ஸோ துவ் விகுதியை இறுதியில் உடைய பெயர்கள் அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை பெயர்களாகும். ஸோ துவ் குழையது, தூ வருது இல்லையா, விகுதியை இறுதியில் உடையதும் பெயர்கள் அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை பெயர்கள். அப்போ அக்ரிணை ஒன்றன் பால் படர்க்கை பெயர்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா குழையது, கோட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது ஆகாரத்தின் முன் வல்லினம் புணர்தல். ஸோ அல்வழி புணர்ச்சியில் ஆ எனும் பெயருக்கும் மா எனும் பெயருக்கும் மியா எனும் முன்னிலை இசை இடைச்சொல்லுக்கும் ஆகார வீற்று எதிர்மறை பலவின்பால் வினைமுற்றுக்கும் காட்டு பசு எனும் பொருளை தரும் ஆமா என்பதற்கும் ஆகார வீற்றை இறுதியாக உடைய வினையாளனையும் பெயருக்கும் முன் வருகின்ற வல்லினம் இயல்பாகும். ஸோ எதுக்கு முன்னாடியெல்லாம் வர்ற வல்லினம் இயல்பாக புணரும் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஸோ ஆ அப்படிங்கிறது மா, மியா, அதுக்கப்புறம் ஆகார வீற்று, அதாவது ஆகாரத்தில் முடிகிறது. அடுத்தது ஆமா அப்படின்னு பொருள் தர்ற காட்டுப்பசு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வல்லினம் இயல்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், எடுத்துக்காட்டில் ஆ குறிது மா சிறிது. ஸோ ஆ மாமுன் வல்லினம் இயல்பாயிற்று. ஆமா பெரிது. ஸோ ஆமா முன் வல்லினம் இயல்பாயிற்றுன்னு சொல்லியிருக்காங்க. கேண்மியா தேவா. ஸோ மியா முன் வல்லினம் இயல்பாயிற்று. உண்ணா பன்றிகள் முற்றுமுன் முற்றுமுன் வலி இயல்பாயிற்று. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த வல்லினம் இயல்பாதல் அப்படிங்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆ பி முன் நாற்கணமும் புணர்தல். ஸோ ஆ எனும் பெயரின் முன் நின்ற பகர ஈகாரம் இரு வழியிலும் நாற்கணமும் வந்தால் குறுகி இகரமாகும். அல்வழியில் குறுகிய அதன் முன் வருகிற வல்லினம் இயல்பாகும். ஸோ இப்போ என்னன்னா ஆ பியரியது, ஆ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நிற்கிற இந்த பகரம், அந்த இப்பு வருது பாருங்கள், எல்லாத்துலேயுமே அந்த பகர ஈகாரம் அப்படிங்கிறது வருது. ஸோ இது வந்து இரு வழியில் நாற்கணமும் வந்தால் குறுகி இகரமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அந்த பகரம் அப்படிங்கிறது இகரமாக மாறுது. ஓகேவா? அப்போ அல்வழியில் குறுகிய அதன் முன் வருகிற வல்லினமும் இயல்பாக மாறும். இப்போ எப்படின்னா ஆப்பி கூட்டல் நமக்கு அடுத்தது என்ன ஆகுது, யா அப்படின்னா ஈ கூட்டல் ஆ, அடுத்தது இக்கு கூட்டல் ஆ கு, இன்னு கூட்டல் ஆ நா, இவ்வு கூட்டல் ஆ வா, இல்லையா? ஸோ இது எல்லாமே எப்படி புணருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாக புணரும். ஓகேவா? இருக்கிறது இருக்கிற மாதிரியே தான் புணரும். அதான் ஆப்பி அருமை. ஓகேவா? ஆப்பி குளிர்ச்சி, ஆப்பி நன்மை, ஆப்பி வன்மை அப்படின்னு சொல்லி புணரும். ஓகேவா? ஸோ இந்த அருமை, குளிர்ச்சி, நன்மை, வன்மை இந்த மாதிரி புணரக்கூடியது. குறுகிய அதன் முன் வருகிற வல்லினம் இயல்பாகும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். இதுவும் நமக்கு ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. தலையை இடமாக கொண்டு பிறப்பது தான் ஆயுத எழுத்து. ஓகேவா? ஸோ ஆயுதம் அப்படிங்கிறது ஆயுதம் நீங்கிய மற்ற சார்பெழுத்துக்கள் அனைத்தும் தம் முதல் எழுத்துக்களை ஒப்பனவாகும். ஸோ ஆயுத குறுக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா லகர லகர ஈற்று புணர்ச்சியில் தோன்றும் ஆயுதம் தன் மாத்திரையில் குறுகி ஒலிக்கும். அஃது ஆயுத குறுக்கம் எனப்படும். இடவகையால் இரண்டு வகையாக இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. கல் கூட்டல் தீது அப்படின்னா கற்றீது, அந்த இல் அப்படிங்கிற லகரம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு அந்த அக்து அக்கு அப்படிங்கிறது வரும், ஆயுத எழுத்து வந்து இடம்பெறும். ஓகேவா? அப்போ கற்றீது. அதே மாதிரி லகரம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியும் அந்த இது வர்றப்ப நமக்கு வந்து முற்றிது அப்படின்னு சொல்லி மாறுது. லகர லகர ஈற்று புணர்ச்சியில் தோன்றும் ஆயுதம் தன் மாத்திரையில் குறுகி ஒலிக்கும். ஓகே, அக்து ஆயுத குறுக்கம் இடவகையால் இரண்டு வகைப்படும். அதுதான் கற்றீது முற்றீது. அடுத்தது ஆண் சாரியை பொருட்புணர்ச்சி கண் திரிதல். ஸோ நாட்பெயர் முன் வரும் வல்லெழுத்தை முதலாக உடைய வினை சொற்கண் வரும் ஆண் சாரியையின் அகரமும் அந்நான்கனு ருபின் வரும் ஆண் சாரியையோடு ஒரு தன்மை தாய் நகாரம் அப்படிங்கிறது ரகாரமாக தெரியுது. ஸோ பரணியான் கொண்டான் அப்படிங்கிறது பரணியார் கொண்டான் அப்படின்னு சொல்லி மாறுது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? Okay fine. So இன்றைக்கி வந்து இது வரைக்கும் போதும். ஒரு டோட்டலாக கொஞ்சம் நிறைய பேஜஸே பார்த்துருக்குறோம். அண்ட் இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் அந்த what is what அப்படிங்கிறது இந்த எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் போதுமானது. ஜஸ்ட் கண்டிஷனை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வைங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு பிரித்து எழுதுக மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ நான் ஜஸ்ட் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியெல்லாம் சொல்லலை, ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணலை. ஓகேவா? அதனால தான் சிம்பிளாக அப்படியே இருக்கிற மாதிரியே சொல்லிட்டேன். அண்ட் ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த நான் சொன்ன மாதிரி அந்த 78 பேஜஸ் அப்படிங்கிறது எடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ ஒரு 5 டேஸில் வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? அந்த மாதிரி இந்த நமக்கு இதில் இளங்குமரனார் புக்கில் கவர் ஆகிற டாபிக்ஸ் வந்து 5 டேஸில் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.